Saree prepleating பண்ணுறது எப்படி ப்ராப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு saree ப்ரீப்ளீட்டிங்க்கு என்னென்ன அளவுலாம் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் மெயின். யாருக்கு saree prepleating பண்ணாலும், ஏன்னா ஒவ்வொருத்தர் வந்து சின்ன பசங்க மாதிரி வருவாங்க, ஒவ்வொருத்தர் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் அந்த மாதிரி வருவாங்க. ஸோ எல்லாருக்கும் ப்ராப்பராக அளவு எடுத்து கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி ஒரு சிலர் கேட்பாங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு கரெக்டாக ஃப்ளீட்ஸ் வேணும், பெருசாக இருக்கக்கூடாது சின்னதாக இருக்கக்கூடாது சொல்லுவாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் அளவு வந்துட்டு இந்த இடத்துல எடுக்கணும். ஷோல்டரோட அளவு என்ன வருது எனக்கு 4 வருது. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு நம்ம இங்கே வைக்கிற ஃப்ளீட்ஸோட அளவு. செகண்ட் வந்து செஸ்டோட அளவு. இப்போ எனக்கு செஸ்டோட அளவு என்ன வருதுன்னா 12.5 வருது. ஓகேவா? தென் எனக்கு வந்துட்டு வயிறோட அளவு, நீங்கள் யாருக்கு எடுத்தாலும் இந்த வயிறோட அளவும் இது பண்ணணும். மோஸ்ட்லி நார்மல் பீப்புள்ஸ்க்கு வந்து இங்கே 12 வந்துச்சு, இங்கே 12.5 வருதுன்னா எக்ஸ்ட்ரா 1 இன்ச் தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். பட் இப்போ ப்ரெக்னன்சின்ற போது எக்ஸ்ட்ரா வரும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு 15 வருது. இங்கே 12.5, இங்கே 15, மூணு அளவு 4, 12.5, 15. இதுக்கப்புறம் இன்னொரு மெயினான அளவு என்ன எடுக்கணும்னா இடுப்போட அளவு. ஓகேங்களா? இது எது எடுக்கிறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம உள் முந்தானி சொருவோம் பார்த்தீங்களா, அதுக்கு நமக்கு அளவு தெரியறதுக்காக இதோட அளவு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 36. ஓகேவா? அண்டு உங்களுக்கு நார்மலாக நீங்கள் வேறு யாருக்குன்னா Prepleating பண்ணுறீங்கன்னா முந்தானி வந்து அவங்க எவ்வளோ ஹைட்டு, ஷார்ட்டாக லென்த்தாக அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு முந்தானியோட அளவு வச்சுக்கலாம். இப்போ நான் எனக்கே பண்ண போகிறேன்னும் பொழுது நான் முந்தானி நானே வச்சு பார்த்துக்குவேன். நீங்கள் யாருக்குன்னா பண்ணுறீங்கன்னா முந்தானியோட அளவு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகேவா? இப்போ வந்து முந்தானி வந்துட்டு 9லேருந்து 10 ஃப்ளீட்ஸ் வந்து இப்போ எல்லாருமே அதான் ஃபேஷன் ஆயிடுச்சு, ட்ரெண்டிங் ஆயிடுச்சு கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அளவு மட்டும் 4 எடுத்தோமா, அதை மட்டும் நீங்கள் வந்து டேப்பில் நீங்கள் இந்த இடத்துல இப்போ இவ்வளோ 4ன்னு வருதுன்னா 4 மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? எனக்கு இந்த இடத்துல கரெக்டாக உங்களுக்கு 4 வரும். ஓகே, 4 வருதா? ஸோ இதுக்கப்புறம் இது வந்துட்டு ஈஸியான மெத்தட் இருக்குது உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணுறதுக்கு. லைக் வந்துட்டு இப்படி ஒன்று ஒன்றா இது பண்ணால் நிறைய பேருக்கு ஃப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக வராது. அதுக்காக ஈஸியான மெத்தட் என்னன்னா, இது வந்துட்டு நம்ம இப்படி வச்சு நம்ம இப்படி மடிப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்தீங்கனாலே உங்களுக்கு 10 ஃப்ளீட்ஸ் தாராளமாக வரும். 9 to 10 pleats வரும். இது வந்து ஒரே அளவாகவும் வரும் உங்களுக்கு. இதை நீங்கள் வந்து பின் போடணும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா இதை சரி பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 ஃப்ளீட்ஸ் கரெக்டாக வருதா? ஸோ ஃபஸ்ட்டு முந்தானியை நீங்கள் சேவ் பண்ணிக்கணும். தென் நம்ம அதே இடத்துல இங்கே எடுத்தோம் பார்த்தீங்களா, இதை அதே மாதிரி நம்ம கவர் பண்ணிக்கணும்.
ஸோ ஃபஸ்ட்டு இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், மீதி எல்லாம் ஒரே அளவாக இருக்கும், குட்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த சைடு பார்த்தா தெரியும், தெரியுதா? இப்போ இதே அளவாக வச்சு நம்ம இந்த இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். முந்தானியோட அளவை வச்சு பாருங்க. இப்போ எனக்கு இந்த லென்த் ஓகே, ஓகேங்களா? இவ்வளோ லென்த் எனக்கு கரெக்டாக இருக்குது. இதே நீங்கள் ஒரு கிளைண்ட்டுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த முந்தானி வந்து நான் உங்களை அளவு எடுத்துக்கோங்கன்னு சொன்னல, ஸோ டேப்பில் நீங்கள் என்ன அளவு எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த இடத்துல ஃபைனலாக சேஃப்டிக்கு 4 பின் போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம லாஸ்ட்டாக அயன் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம செஸ்டோட அளவு என்ன எடுத்தோம், 12.5 எடுத்தோம். ஜூம் பண்ணிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம பின் பண்ணோம் இல்லையா, இந்த ஆஃபை மட்டும் ஃபஸ்ட்டு அயன் பண்ணி சேவ் பண்ணிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இப்போ நீங்கள் அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி அயன் பாக்ஸ் வந்து கரெக்டான ஹீட்டில் இருக்கா எல்லாம் செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதில் நீங்கள் சில்க் செலக்ட் பண்ணி, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நார்மல் கிளாத்தில் ஒரு லைட்டாக அயன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஹீட் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். டேரெக்டாக எடுத்த உடனே நீங்கள் சாரியில் வைக்காமல் இந்த மாதிரி பண்ணலாம், ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா Saree prepleating பண்ணுறதுக்குனே ஒரு நெட் இருக்குது. நார்மல் நம்ம அந்த நெட்டு, Saree net அந்த மாதிரி ஷாலுக்கெல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நெட்டு Saree ப்ரீப்ளீட்டிங்க்குனே இருக்குது. அதை வாங்கி Saree மேலே போட்டு அதுக்கு மேலே அயன் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த லெவலுக்கு அயனிங் உங்களுக்கு நீட்டாக வரணும், ஓகேவா? அப்போ தான் நீங்கள் அவங்க எப்போ கட்டினாலுமே லைக் வந்துட்டு அவங்க 2 days after கட்டலாம், 1 week after கட்டலாம் ஊருக்கு போகிறதுக்கு. அப்போ வந்து இந்த மாதிரி ப்ராப்பராக இருந்துச்சுன்னா அவங்க எப்போ கட்டினாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேவா? இப்போது இந்த செகண்ட் ஆஃபை நம்ம வந்துட்டு இதே மாதிரி ப்ளீட்டிங் செட் பண்ணி ஒரு அயன் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஆஃப்க்கு அப்படியே சாரியை லைட்டாக மேலே ஏற்றிக்கோங்க.
அளவு உங்களுக்கு கரெக்டாக 15 வருதான்னு பாருங்கள். 15 நமக்கு அளவு கரெக்டாக வருது. ஓகேவா? இப்போ இதையும் நீங்கள் அயன் பண்ணி செட் பண்ணிக்கிறீங்க. இப்போது நான் வந்துட்டு இந்த சாரியை நீங்கள் யாருக்கு saree prepleating பண்ணாலும் நம்ம இந்த அளவு வச்சு பார்க்கணும். ஓகேவா? மேக்ஸிமம் இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சு, இந்த இது ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. அப்போ நமக்கு இங்கே அளவு எங்கே ஸ்டார்ட் ஆகுது? இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? எல்லாருக்குமே மோஸ்ட்லி இது சேம் அளவு மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு பின் போட்டுக்கோங்க. இது வந்து உங்களோட அடையாளத்துக்காக. நம்ம இடுப்பு சுத்தளவு எவ்வளோ எடுத்தோம்? 36 எடுத்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எனக்கு நானே Prepleating பண்ணிக்கிறதுனால நான் வந்துட்டு இந்த சாரியை இப்படி எடுத்து வச்சேன்னா எனக்கு வந்து அளவு தெரிஞ்சிரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னொரு பாதி அளவு என்ன எடுத்தோம்? 15 எடுத்தோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சனாலே எனக்கு வந்து இங்கே அளவு தெரிஞ்சிருது. நான் இந்த இடத்துல ஒரு பின் போட்டுக்குவேன். ஆனால் இதுவே நீங்கள் கிளைண்ட்டுக்கு பண்ணுறீங்க அப்படின்னும் போது நமக்கு வந்து அளவு தெரியாது. அப்போ நம்ம வந்து இங்கே பின் போட்டோம் இல்லைங்களா, இந்த பின்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த இடுப்போட சுத்தளவு வந்து இப்படி வர்றது வந்து உங்களுக்கு இந்த ஆஃப் அளவு எடுத்தோம் இல்லையா, 15, அதே அளவு தான் உங்களுக்கு இங்கேயும் வரும். ஓகேவா? ஸோ 15 வரும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச் ஆர் 3 இன்ச் நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போ நம்ம இங்கே பின் போட்டதுலேருந்து நீங்கள் அளவு எடுத்துக்கணும். அளவு எடுத்து 15னா 17 இல்லை 18 அந்த மாதிரி வச்சு அங்கே ஒரு அடையாளத்துக்கு பின் போட்டுக்கணும். இப்போ நான் வந்து டைரெக்டாகவே பின் போட்டுக்கிறேன். எனக்கு இது முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம உள் முந்தானி வந்து 36 அளவு எடுத்தோமா, அந்த 36 அளவை நீங்கள் ப்ராப்பராக வைக்கணும். ஓகேவா? எதுக்காக நீங்கள் அந்த அளவு வைக்கிறீங்கன்னா, இப்போ நம்ம உள் முந்தானி எப்படி சொருகுவோம்? ஃபஸ்ட்டு இங்கே சொருகிட்டு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக வந்து அதுக்கப்புறமா தான் ப்ளீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போது இந்த ஸ்டார்ட் இங்கே எட்ஜில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த 36 அளவு வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக விடணும். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 36. ஓகேவா? இந்த இடத்துல பின் போட்டுக்கிறீங்க. இந்த ரெண்டு தான் நமக்கு அடையாளம். இந்த பின்ல இருந்து நம்ம இந்த கார்னர் பின் போட்டிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வந்து ப்ளீட்ஸ் ரெடி பண்ணணும்.
இந்த ப்ளீட்டிங் வந்து ஒரு நீங்கள் வந்து இப்படி நார்மலாக உங்களுக்கு saree கட்டுற மாதிரியும் நீங்கள் ப்ளீட் எடுக்கலாம். ஓகேவா? அப்படி இல்லை வேண்டாம், நம்ம முந்தானி எடுத்தோம் பார்த்தீங்களா, இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, நிறைய ப்ளீட்ஸ் இது பண்ணுற தெரியறது ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்தோம்னா நமக்கு அவ்வளோவா ப்ளீட்ஸிங் தெரியாது, எவ்வளோ ப்ளீட் வருதுன்னு. அப்போது நீங்கள் அதே மாதிரி சாரியை இப்படி பிரித்து போட்டு நீங்கள் முந்தானி இப்போ முந்தானி எடுத்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ளீட்ஸும் வரும். நீங்கள் அதுக்கப்புறம் அதை அரேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? நம்ம அந்த மாதிரியே எடுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ ப்ளீட்ஸ் வருது, டிஃப்ரென்ஸ் வருது அப்படிங்கிறது தெரியும். இப்போ நம்ம இடுப்போட ப்ளீட்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம பின் பண்ணி வச்சுருக்கோம்ல ஆல்ரெடி, அங்கே இருந்து நம்ம முந்தானிக்கு ப்ளீட்டிங் எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம இப்போ வந்து ப்ளீட்டிங் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி எடுக்கும்பொழுது இப்படி பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ளீட்டிங் கிடைக்கும். ஸோ வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் வர மாதிரி நிறைய ப்ளீட்ஸ் வர்றது உங்களுக்கு தெரியும். எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இதை இந்த மாதிரி நீங்கள் மடித்து மடித்து எடுத்து சின்ன சின்னதாக. இப்போது நம்ம எடுத்த ப்ளீட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக ஒன்று மேலே ஒன்றா அரேஞ்ச் பண்ணுறோம். அப்போ தான் நம்ம எவ்வளோ ப்ளீட்ஸ் எடுத்தோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ எப்படின்னா இந்த மாதிரி 1 2 3 4ன்னு அரேஞ்ச் பண்ணணும்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம பின் போட்டு செட் பண்ணோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம அயன் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதை வந்து ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ணுறதுக்காக டைட்டாக ஒரு அயன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முக்கால்வாசி அயன் பண்ணியாச்சு. இந்த கீழே இருக்க ப்ளீட்ஸை ஒன்ஸ் அகைன் நீங்கள் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அயன் பண்ணிங்கன்னா ப்ராப்பராக நிற்கும். ஸோ இதை நம்ம வந்து இன்னும் ஒரு தடவை வந்து செட் மட்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே அயன் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ளீட்ஸை நீங்கள் வைக்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அயன் பண்ணதுக்கு இங்கே இவ்வளோ தூரம் அயன் பண்ணிட்டதுனால உங்களுக்கு ப்ளீட்ஸ் வந்து ஈஸியாக வைக்க முடிஞ்சிருச்சு. ஸோ இதை நான் வந்து அயன் பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ப்ளீட்ஸ் வேணுன்றதுக்காக நான் எக்ஸ்ட்ரா ப்ளீட்ஸ், அதே மாதிரி உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா ப்ளீட்ஸ் அயன் பண்ணி காட்டுறேன். இதே வந்து உங்களுக்கு எனக்கு கம்மியான ப்ளீட்ஸ் போதும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ப்ளீட்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ப்ளீட்டிங் செட்டை அயன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த இடத்துல பின் போட்டு ஒரு சேஃப் பண்ண போகிறோம். இந்த பின் வந்து நம்ம Saree அவங்களுக்கு கட்டும் போது இந்த பின்னெல்லாம் நம்ம எடுத்துடுவோம். இப்போ வந்து நம்ம ஃபோல்டிங் பண்ணுறதுக்காக ப்ராப்பராக இருக்கணுன்றதுக்காக நம்ம இந்த பின்ஸ் எல்லாம் போட்டு இந்த சாரியை சேஃப் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம சாரியை வந்து ஃபுல்லாக அயன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா பாக்ஸ் ஃபோல்டிங். எல்லாரும் வந்து கஷ்டப்படுற விஷயம் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் தான். பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி சாரியை இந்த மாதிரி அயன் பண்ணி வச்சுருக்கோம். முந்தானை நம்ம மேலே வச்சுருக்கோம். இந்த கீழே இருக்க ஃப்ளீட்ஸ் இப்படி வச்சுருக்கோம். இது நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, ஜஸ்ட்டு இந்த கீழே இருக்க ஃப்ளீட்ஸ் இருக்குங்க இல்லையா, இதை நம்ம அப்படியே பேக் சைடில் திருப்பி போட போகிறோம். இப்போ இந்த ஃப்ளீட்ஸை உள் சைடாக நம்ம சாரியை திருப்பிக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி திருப்பிட்டு நம்ம மேலே இருக்க இந்த செஸ்ட் பகுதியையும் உள் சைடு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம திருப்பிக்கிறோம்.
இதை இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு நீட்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க ஒன்ஸ். இப்போ நமக்கு இந்த சைடில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உள்பகுதி எக்ஸஸாக இருக்க பகுதி, இது என்ன பண்ணணும்னா அப்படியே வந்து நீங்கள் சாரியில் மடிக்க போறீங்க. இந்த ப்ளீட்ஸை திருப்பி போட்டோம் இல்லையா, அந்த ப்ளீட்ஸுக்கு மேலே இது என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்படியே மடிக்கிறீங்க. இதை வந்து உள் சைடை நான் மடிச்சிட்டேன். இப்போ நம்ம மேலே இருக்க இந்த முந்தானி சைடு இதை நம்ம எங்கே போடணும்னா, ஒரு சிலர் வந்து சென்டரில் போட்டு மடிக்கிறாங்க. அந்த மாதிரி போடாமல் இதை வந்து 4 பாகம் நினச்சிக்கோங்க சாரியை. இது வந்து 2 ஆஃப், இது 2 ஆஃப். இதில் இந்த செகண்ட் ஹாஃப்ல நம்ம முந்தானி இப்படி வைக்கிறோம். ஓகேங்களா? கொஞ்சம் முந்தானி நம்ம மேலே Saree மேலே போடுறதுக்கு விட்டுட்டு மீதி இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த சைடில் வருது பார்த்தீங்களா நம்ம அயன் பண்ண எக்ஸஸ் பகுதி, இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, மடித்து இந்த சாரியோடவே வச்சிருங்க. ஓகேங்களா? இது மாதிரி நம்ம மடித்து வச்சாச்சு. இப்போ இதை 1 2, அதே மாதிரி இதை 1 மடிச்சிட்டோம். இப்போ நம்ம இங்கே இருக்கிற முந்தானியை இப்படி திருப்பணும்னா நம்ம சாரியோட ஃப்ரண்ட் சைடு வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம கீழே வச்ச ப்ளீட்ஸு ப்ளஸ்ஸு சாரியோட முந்தானிக்கு நம்ம மேலே வச்ச ப்ளீட்ஸு, இது ரெண்டுமே நமக்கு கரெக்டாக வந்து நிற்கும். இந்த சைடில் வர பீஸை நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து வர இதை புடவையிலே ஃபோல்டு பண்ணி விட்டுட்டோம்னா Saree prepleating முடிஞ்சுது. இது அப்படியே வந்து இப்படி திருப்பி முந்தானியை ஃப்ரண்ட் சைடு திருப்பினோன்னா இந்த வர முந்தானி இருக்குது பார்த்தீங்களா, இந்த முந்தானியை வந்து நம்ம ஒரு அயன் பண்ணணும். இதை நீங்கள் அப்படியே மடித்து இந்த சாரியோட பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, இந்த பாக்கெட்குள்ளே சொருகிட்டுரும். அவ்வளோதான். Saree prepleating ப்ராப்பராக எப்படி பண்ணுறது அண்ட் ப்ராப்பராக எப்படி ஃபோல்டிங் பண்ணுறதுன்னு பார்த்தோம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா Saree prepleating எப்படி ப்ராப்பராக பண்ணுறது, 10 pleats எப்படி வைக்கிறது, கீழே அதே மாதிரி உங்களுக்கு 15 to 20 pleats எப்படி வைக்கிறது, பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி கரெக்டாக பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் Saree prepleating பண்ணி இது கூடவே கிளைண்ட்ஸுக்கு ஒரு 4-5 பின்ஸ் போட்டு நீங்கள் ஒரு கவரில் போட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு Saree prepleating முடிஞ்சுது. ஓகேவா? இப்போ நம்ம நார்மல் Saree prepleating பார்த்தோம். இதே மாதிரி உங்களுக்கு லெஹங்கா Saree model இல்லை மடி Saree மாடல்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதில் டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோவில் போடுறேன். இந்த Saree ப்ரீப்ளீட்டிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.